போலி துப்பாக்கியுடன் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று மக்கள் குறைதீர்ப்பு நாள் நடைபெற்றது. அப்போது இந்துஸ்தான் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவர் லோட்டஸ் மணிகண்டன் போலி துப்பாக்கியை கையில் ஏந்தியபடி வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் கூறுகையில், தான் இந்துஸ்தான் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவராக இருந்து வருவதாகவும், கடந்த இருபது ஆண்டுகளாக இந்துத்துவா பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும், சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு முறையாக புகார் அளிப்பது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இதனால் தனக்கு மத ரீதியாகவும் பல்வேறு சமூக பிரச்சினைகளை கையில் எடுப்பதால் அவர்கள் மூலமாகவும் தொடர்ந்து கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டு வருகிறது என்றும், எனவே தனக்கும் தனது குடும்பத்திற்கும் ஆபத்து உள்ளது என்றும், எனவே தற்காத்துக் கொள்வதற்காக துப்பாக்கி வைத்துக் கொள்வதற்காக அனுமதி வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதற்காக வந்துள்ளதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து போலீசார் அவரை மனு அளிப்பதற்கு அனுமதி அளித்தனர். தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்த லோட்டஸ் மணிகண்டன் துப்பாக்கி லைசன்ஸ் வேண்டி தனது கோரிக்கை மனுவை அளித்துவிட்டு சென்றார். இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போலி துப்பாக்கியுடன் லோட்டஸ் மணிகண்டன் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்துஸ்தான் மக்கள் சேவா இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் லோட்டஸ் மணிகண்டன் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலியமாகவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் மனு அளிக்க வந்துள்ளோம். தொடர்ந்து என்னுடன் kongu மண்டல இந்திய கூட்டமைப்பை சேர்ந்த அகில இந்திய திருச்சபை நல சேர்ந்த சூர்யாஜி அவர்களும் மற்றும் தமிழக இந்து மக்கள் இயக்கத்தை சேர்ந்த உழைப்பாளி பூபாலும் வந்துள்ளார்கள். தொடர்ந்து என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததால் பல்வேறு தீவிரவாத அமைப்புகளாலும் கோவையிலே குண்டு வைத்தவர்களாலும் பல்வேறு நான் பொது வேலை செய்வதாலும் என் உயிருக்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் வந்ததால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எனக்கு துப்பாக்கி ஏந்தி தனிநபர் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. திடீரென்று சனிக்கிழமை என்று எந்த முன்னறிவிப்பும் என்று அந்த பாதுகாப்பு விலக்கப்பட்டது. அதனால் இன்று நாங்கள் ஜனநாயக முறையிலே சட்டத்திற்கு உட்பட்டு எனக்கு துப்பாக்கி வைத்து வைத்துக் கொள்வதற்கு அனுமதி வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் காவல் கண்காணிப்பாளர்களிடமும் ஜனநாயக முறையிலே மனு கொடுக்க வந்திருக்கின்றோம். அப்படிப்பட்ட எங்களை அராஜகத்தோடு தள்ளி செல்வது என்பது என்ன விதம் தெரியவில்லை. தொடர்ந்து நான் எனக்கு பல்வேறு அச்சுறுத்தல் இருக்கின்றது. இது அனைத்து மாநில மாவட்ட உளவுத்துறைக்கும் தெரிந்திருந்தும் வேணுமென்று சிலருடைய தனிப்பட்ட களப்புணர்ச்சியிலே என்னுடைய பாதுகாப்பு விலக்கப்பட்டிருக்கின்றது. என்னை தொடர்ந்து பல்வேறு மத ரீதியாகவும் பல்வேறு பொது வேலை செய்வதாலும் என்னை பல நபர்கள் கண்காணித்து வருகிற வந்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே நான் தாக்கப்பட்டும் உள்ளேன். இந்த சம்பவம் அனைத்தும் மாநில மாவட்ட உளவுத்துறை அதிகாரிகளுக்கு தெரிந்திருந்தும் திடீரென்று சனிக்கிழமை என்னுடைய பாதுகாப்பு விலக்கப்பட்டுள்ளது. அதனால் ஜனநாயக முறையிலே எனக்கு அரசு அனுமதியோடு துப்பாக்கி வைத்துக் கொள்வதற்கு அனுமதி வேணும் என்பதற்கு அகிம்சை முறையிலே நாங்கள் இங்கு மனு கொடுக்க வந்துள்ளோம். ஆனால் எங்களை ஆமா அதனால நாங்க பொம்மை துப்பாக்கி கொண்டு வந்திருக்கோம், அடையாளத்துக்காக கொண்டு வந்திருக்கிறோம்.
இல்ல, இந்த பொம்மை துப்பாக்கி பொம்மை துப்பாக்கி கொண்டு வந்து எடுத்தாங்க.
நாங்க ரெகுலரா இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கலைஞ்சு போயிருவோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்களை எங்களுடைய கோரிக்கை அரசுக்கோ அரசுக்கும் காவல்துறைக்கு செல்ல விடாம காவல்துறை எங்களை வந்து ஒரு அராஜகத்தோடு எங்களை தள்ளி செல்கிறது. எங்களுக்கு வேதனையா இருக்குது. இந்த கோவையிலே தற்போது பணியாற்றி வருகின்ற காவல் ஆணையர் திரு பாலகிருஷ்ண ஐயா அவர்களும் kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு பத்ரிநாத் ஐயா அவர்களும் மிகவும் நேர்மையான ஒரு அதிகாரி. எங்களை போல பூர்வீகமாக கோவையிலே வாழ்ந்து வருகிறார்கள். இப்படிப்பட்ட அதிகாரிகள் தொடர்ந்து இந்த கோவையிலே மூணு ஆண்டுகள் முடிந்தும் பணியாற்ற வேண்டும் என்று நாங்கள்லாம் தமிழக முதலமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை மனு வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே என்னுடைய பாதுகாப்பு விலக்கப்பட்டதால் இன்று நாங்கள் ஜனநாயக முறையிலே ஒரு துப்பாக்கி வைப்பதற்கு அனுமதி வேண்டும் என்பதற்காக நாங்கள் மனு கொடுக்க வந்துள்ளோம்.
என்ன காரணத்துக்காக நீக்கினாங்கன்ற ஏதாச்சும் தகவல் இருக்குன்னா?
எங்களுடைய கோரிக்கை எதுவும் தெரியல, திடீர்னு நீக்கிட்டாங்க. எங்களுடைய கோரிக்கை வந்து அரசாங்கத்துக்கு போறாங்க. ஒவ்வொரு முறையும் அகிம்சை முறையில் இந்த வேலையை செஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்போ எங்களை ஹராஸ் பண்ணி எங்களை தள்ளி எங்க மேல ஒரு வன்முறைத்தை ஈடுபடுவது என்னவென்று தெரியவில்லை. தயவு செய்து பத்திரிகை ஊடகங்கள் இதை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு போக வேண்டும். நாங்கள் அமைதியாக இப்போ கலந்து சென்று விடுவோம்.